தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அரசியலில் இருந்து விலகுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அரசியலில் இருந்து விலகுகிறார் நடிகர் விஜய். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இவர் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்தார். மிகப்பெரிய ஒரு கனவோடு இந்த கட்சியை ஆரம்பித்தார். ஆனால் அவருக்கென்று ஒரு கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது. நடிகர் விஜய் ஒரு சாதாரண ஒரு நடிகர். அவர் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பும் அரசியல் ஆர்வம் கிடையாது, கட்சி ஆரம்பித்த பிறகும் அரசியல் ஆர்வம் கிடையாது, அனுபவம் கிடையாது. தனக்கு வேண்டியவர்களை ஆலோசகர்களாக நியமித்தார். ஆனால் கட்சி மாநாட்டை நடத்தினார். முதல் மாநாட்டில் எதிர்பார்த்த கூட்டத்தை விட இரண்டாவது மாநாட்டில் கூட்டம் அவ்வளவு கூடவில்லை. மேலும் தமிழக வெற்றி கழகம் முப்பது சதவீத வாக்குகள், நாற்பது சதவீத வாக்குகள், ஐம்பது சதவீத வாக்குகள் என்றெல்லாம் கணிப்புகள் தெரிவித்தன. ஆனால் எங்கே கணிப்புகள், கருத்து கணிப்புகள் நடத்தினார்கள் என்பது தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் கட்சியையே கட்டமைக்க முடியவில்லை. அந்த கட்சியின் மாநில பொறுப்பாளர்கள் கூட நியமிக்கப்படவில்லை. மாவட்ட பொறுப்பாளர்கள் தான் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். மாநில பொறுப்பாளர்கள் கூட முழுமையாக நிறைவே நியமிக்கப்படவில்லை. மாணவர் அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி, தொழிலாளர் அணி என்று பல அணிகள் உள்ளன. அந்த அணிகளுக்கு கூட மாநில பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படவில்லை. ஒன்றிய பொறுப்பாளர்கள், கிளை பொறுப்பாளர்கள் கூட நியமிக்கப்படவில்லை. பூத் கமிட்டியும் அமைக்கப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் கரூர் பிரச்சாரத்தில் நாற்பத்தோரு பேர் மரணமடைந்தார்கள். அவருக்கு ஆலோசகர் ஆலோசகர்களாக இருந்தவர்களே ஓடிப்போய் ஒளிந்து கொண்டார்கள். தற்பொழுது நீதிமன்றத்தில் அவர்கள் படியேறி கொண்டிருக்கிறார்கள். கைது நடவடிக்கையிலிருந்து தப்பிப்பதற்காக நடிகர் விஜய் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வந்தார். இந்த சூழ்நிலையில் ஏறத்தாழ ஒரு மாதம் ஆகிவிட்டது. அவர் வீட்டை விட்டு வெளியே வரவில்லை, அரசியலில் ஆர்வம் காட்டவில்லை, பொதுமக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கவும் இல்லை. தற்போதுள்ள கணிப்புகள் எல்லாம் சிறுபான்மையினர் கிறிஸ்தவர் வாக்குகள் நடிகர் விஜய்க்கு கிடைக்காது என்று தெரிவித்துள்ளன. ஏனென்று சொன்னால் இவர் பாஜக கதவை தட்டியதால் அந்த வாக்குகள் கிடைக்காது என்று தெரிவிக்கின்றன. அடுத்ததாக பொதுநிலையினர் வாக்குகளும் கிடைக்காது என்று தெரிவிக்கின்றன. தற்பொழுது விஜய் ரசிகர்கள் வாக்குகள் மட்டும்தான் அவருக்கு கிடைக்கும் என்று தெரிவிக்கின்றன. நடிகர் விஜய் ரசிகர்களே முழுமையாக விஜய்க்கு வாக்களிப்பார்களா என்பது தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் கடந்த ஒரு சில நாட்களாக நடிகர் விஜய் ரசிகர்களே நடிகர் விஜயை திட்டி சமூக வலைதளங்களில் கருத்துக்கள் பரப்பி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் மனம் நொந்து போய் உள்ளதாக கூறப்படுகிறது. அவருடைய ஆலோசகர்களும் சரியில்லை.
கட்சி நிர்வாகிகளும் சரியில்லை. அரசியலுக்கு வந்ததால் ஆழம் பார்க்காமல் கால் விட்டதாக நினைக்கின்றார். தேர்தலையே சந்திக்காமல் அரசியலிலிருந்து விலகலாம் என்ற முடிவுக்கு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஒரு பக்கம் பாஜக மிரட்டல், ஒரு பக்கம் கூட்டணி அச்சுறுத்தல், மற்றொரு பக்கம் கைது நடவடிக்கை. இதிலிருந்து மீள முடியாமல் நடிகர் விஜய் தவிக்கின்றார். அரசியலுக்கு முழுக்கு போட்டு விடலாமா என்று யோசிப்பதாக தமிழக வெற்றி கழக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தேர்தலையே சந்திக்காமல் கூட அவர் அரசியலிலிருந்து விலகலாம் என்று கூறப்படுகிறது. நடிகர் விஜய் தற்பொழுது மனம் நொந்து போயுள்ளார். என்ன செய்வதென்று தெரியாமல் குழம்பி போயுள்ளார். அதுதான் உண்மை.